தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسولنا صلى الله عليه وسلم وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق، خلق الإنسان من علق، اقرأ وربك الأكرم الذي علم بالقلم، علم الإنسان ما لم يعلم. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: كن عالما أو متعلما أو مستمعا أو محبا لهم، لا تكن الخامسة فتهلك، أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் ஏக வல்லோனான அல்லாஹு தாலா ஒருவனுக்கே உரித்தாகுக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் எம்பெருமான் முத்து முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் அடிச்சுவடுகளையும் சத்திய மார்க்கத்தையும் சற்றும் பிசகாது பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், வான்மார்கள், குறிப்பாக இந்த நல்லதொரு மஜ்லிஸிலே ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹினுடைய வற்றா பெருங்கருணை குன்றாமலும் குறையாமலும் என்றென்றும் நித்தமும் நிறைவாக நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய இவ்விழாவின் தலைவர் நூருல் உலமா மௌலானா மௌலவி அமானுல்லா நூரி ஹஸ்ரத் கிபிலா தாமத் பரக்காத்துஹும் அவர்களே, இன்னும் மேலப்பாளையம் உஸ்மானியா மதரசாவினுடைய முன்னாள் பேராசிரியர், திருப்பூரினுடைய மூத்த ஆலிம் முஸ்தபா ஹஸ்ரத் கிபிலா தாமத் பரகாத்துஹும் அவர்களையும், மதரசா அஸ்ராஜுல் முனீரினுடைய நாசிர் ஹஸ்ரத் உஸ்தாதி உஸ்தாதுனா அபுபக்கர் சிராஜி ஹஸ்ரத் தாமத் பரகாத்துஹும் அவர்களையும், இன்னும் நம்மிடையே சிறப்புரை ஆற்ற வந்திருக்கக்கூடிய தமிழ் மாநில ஜமாஅத்துல் உலமாவினுடைய தலைவர் அவர்கள் பி ஏ ஹாசா மொயினுத்தீன் பாக்கவி ஹஸ்ரத் அவர்களையும், இன்னும் மேடையை தன்னுடைய இருப்பால் அலங்காரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய உலமா பெருமக்களையும், இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய மற்ற ஆலிம்கள், சகோதரர்கள், சகோதரிகள், தாய்மார்கள் அனைவர்களையும் இவ்விழாவிற்கு மதரசா நிபராசுல் உலூம் அல் அன்சார் அறக்கட்டளையின் சார்பாக வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த மதரசா நிபராசுல் உலூம் ஒன்பது வருடங்களுக்கு முன்பதாக ஒரு மூன்று நான்கு குழந்தைகளை வைத்து ஆரம்பம் செய்யப்பட்டது. பெரிய பள்ளியினுடைய பெரிய பள்ளிக்கு எதிரிலே இருக்கக்கூடிய ஒரு வீதியிலே ஒரு சிறு வீட்டிலே மூன்று நான்கு குழந்தைகளை வைத்து ஒன்பது வருடங்களுக்கு முன்பதாக நிபராசுல் உலூம் மதரசா என்பதாக ஆரம்பிக்கப்பட்டது. அல்லாஹினுடைய கிருபையால் தொடர்ந்து ஒன்பது வருடங்கள் எந்த தங்கு தடையும் இல்லாமல் சிறப்பாக அந்த மதரசா இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட குழந்தைகளோடு இன்று வரை செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் வருங்காலங்களில் மாணவ மாணவிகள் அதிகமாகுவதோடு தொடர்ந்து இச்சமூக பணி நடைபெறுவதற்கு அல்லாஹு தாலா தௌஃபிக்கு செய்வானாக. இந்த மதரசாவினுடைய காலை மாலை குழந்தைகள் மதரசாவாக இருக்கக்கூடிய இந்த நிபராசுல் உலூம் வெறும் மக்தபு மதரசாவாக மட்டும் இருந்து விடாமல் அடுத்தடுத்து இந்த மதரசாவினுடைய வளர்ச்சி இருக்க வேண்டும் என்பதன் காரணத்தினால் மதரசாவினுடைய நிர்வாகிகள்லாம் ஒன்று சேர்ந்து அல் அன்சார் அறக்கட்டளை என்பதாக ஒரு அறக்கட்டளையை ஆரம்பித்திருக்கிறார்கள். அந்த அறக்கட்டளையின் மூலமாக ஆரம்பமாக பெண்களுக்கு உண்டான நிசுவான் மதரசா மூன்று வருட ஆலிமா கோர்ஸை ஆன்லைன் வழியாக ஆரம்பித்திருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அந்த மூன்று வருட ஆலிமா கோர்ஸில் சிறந்த உலமாக்களையும் உஸ்தாபிகளையும் கொண்டு மாணவிகளுக்கு பாடம் கற்பிப்பதோடு மூன்று வருடம் முடித்துவிட்ட பிறகு பட்டயமும் கொடுத்து அவர்களுக்கு கௌரவிக்கப்படுகிறார்கள் இன்ஷா அல்லாஹ். அதுபோன்று இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலகட்டங்களில் இன்னும் ஹிஃபுலு மதரசாக்கள், ஆலிம் மதரசாக்கள், இது போன்ற மதரசாக்களை உருவாக்குவதில் மிக பெரும் ஆர்வம் கொண்டிருக்கிறார்கள். அந்த ஆர்வத்தை அல்லாஹு தாலா கபூல் செய்து அருள் புரிவானாக. இதுபோன்று சமூக பணி தொடர்ந்து நடைபெறுவதற்கு அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வானாக. இன்றைய காலகட்டங்களிலே இது போன்ற சமூக பணி தொடர்வதற்கும் நடப்பதற்கும் என்ன காரணம், என்ன தேவை இருக்கிறது என்று சொன்னால், மார்க்க கல்வியினுடைய தொய்வுதான் மக்தபு மதரசாக்களும் இன்ன பிற மதரசாக்களும் அதிகமாக உருவாத உருவாவதற்கு காரணம். கண்ணியத்திற்குரியவர்களே, சமீபத்தில் நடந்த ஒரு செய்தி, ஒரு ஆலிமாவிற்கு ஓதிக்கொண்டிருந்த ஒரு பெண், இளம் வாலிப பெண், இரண்டு வருடம் ஓதி இருந்த அந்த பெண் நம்ம நம்மளுடைய அண்டை மாவட்டம் கோயம்புத்தூரில் அந்த பெண் இரண்டு வருடம் ஓதி இருந்தார்கள். பிறகு ஓதிக்கொண்டிருந்த காலகட்டத்திலேயே ஒரு ஆணை பார்த்து வீட்டிலே சொல்லி பிடித்திருக்கிறது என்று சொல்லி நிக்காவும் செய்து கொண்டார்கள். செய்து கொண்டதற்கு பிறகு அந்த ஆணினுடைய வீட்டார்கள் எல்லாம் அவர்களை கொடுமைப்படுத்துவதும், அந்த கணவன் மனைவியை கொடுமைப்படுத்துவதும் அடிப்பதும் துன்புறுத்துவதுமாக இருந்திருக்கின்றார். இந்த துன்புறுத்தலையும் கொடுமையையும் தாங்கிக் கொள்ள முடியாத அந்த பெண் கோர்ட்டிற்கு சென்றுள்ளார். கோர்ட்டிலே அந்த பெண்ணை நீங்கள் சமாதானமான முறையிலே வைத்து வாழ வேண்டும் என்று சொல்லிவிட்டார்கள். அதன் பிறகு அந்த கணவன் வை வந்து ஒரு மாத காலம் அந்த பெண்ணை நல்ல முறையிலே பார்த்து கொண்டிருந்தார். பிறகு ஒரு மாத காலம் கழித்து மீண்டும் அது போன்ற பெற்றோர்களின் பேச்சை கேட்டுக்கொண்டு அந்த பெண்ணை துன்புறுத்துவதும் குழந்தையை அடிப்பதும் இது போன்ற எண்ணற்ற காரியங்களில் அவர் ஈடுபட்டதின் காரணத்தினால் அவர் அந்த பெண் கணவனோடு வாழ முடியாது என்று சொல்லிவிட்டு தாய் வீட்டிற்கு திரும்பிவிட்டார். இந்த பெண் டிவியில தொலைக்காட்சியிலே வரக்கூடிய எட்டு மணி நிகழ்ச்சின்னு சொல்லுவாங்க. எட்டு மணி நிகழ்ச்சி நம்ம பெண்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். ஒரு பெண் நாட்டாமையாக இருந்து கொண்டு இரண்டு குடும்பத்தை பிரித்து வைத்து கொண்டிருப்பார். அந்த நிகழ்ச்சியிலே அந்த பெண் வந்து முறையிட்டு கொண்டிருக்கிறார், என்னுடைய கணவரும் கணவரின் குடும்பமும் சரியில்லை என்பதாக. இறுதியாக என்ன நடந்ததென்றால், அந் அந்த பெண் என்னுடைய கணவரோடு இனிமேல் என்னால் வாழ முடியாது, எந்த அந்த கணவரோடு நான் இனிமேல் வாழ மாட்டேன், தலாக்கு வேண்டும், இருந்தாலும் அந்த கணவர் அடுத்த வாரம் இன்னொரு நிக்காவை செய்ய இருக்கின்றார்.
இஸ்லாத்திலே இதற்கு ஒரு அனுமதி இருப்பதின் காரணத்தினால் ஒரு ஆண் நான்கு நிக்காகுகளை செய்து கொள்ளலாம் என்கிற அனுமதியும், ஒரு ஆணிற்கு மட்டுமே முத்தலாக்கினுடைய அனுமதி இருக்கின்றது, தலாக் விடக்கூடிய அனுமதி ஆணிற்கு மட்டுமே இருக்கின்றது என்பதையும் வைத்துக்கொண்டு இந்த ஆண்கள் அந்த பெண்களை, மனைவிமார்களை தவறான வழியிலே நடைமுறைப்படுத்துகிறார்கள், துன்புறுத்துகிறார்கள். இஸ்லாத்திலே எல்லா சட்டங்களும் சரியாக இருந்தாலும் இந்த முத்தலாக்கு சட்டமும் நான்கு திருமண சட்டமும் இஸ்லாமிய பெண்கள் என்னை போன்றவர்களுக்கு அது மிகப்பெரிய பாதகமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதனால் இந்த சட்டத்தை உலமாக்கள் எடுத்துவிட வேண்டும் என்பதாக தொலைக்காட்சியிலே அவர் முறையிட்டு கொண்டிருக்கின்றார். இது போன்ற நிகழ்ச்சிகள் நமக்கு புதிதல்ல. இதே போன்று ஒரு பெண் சென்னை ஹைகோர்ட்டிலே கேஸ் போட்டிருந்தார், முத்தலாக்கு வேண்டாம் என்பதாக என்பதெல்லாம் நாம் கேள்விப்பட்டிருப்போம். முத்தலாக்கு என்பதும் இஸ்லாத்திலே குர்ஆனில் வரக்கூடிய தலாக்கினுடைய சட்டங்களும் ஒரு ஆண் நான்கு திருமணங்களை செய்து கொள்ளலாம் என்கிற கூடிய சட்டங்களும் எதற்காக வழிமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது, நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது, இஸ்லாம் ஏன் அதனை சொல்கிறது என்பதனை புரிந்து கொள்ளாததின் விளைவு இந்த மாதிரியான பெண்கள் உருவாவதற்கு காரணமாகிறது. அப்படி என்றால் நம்முடைய இஸ்லாமிய சமுதாயத்தினர்கிட்ட, குறிப்பாக வளர்ந்து வரக்கூடிய வாலிபர்களிடத்திலே இஸ்லாத்தினுடைய மார்க்க சட்டங்களை மிகச் சரியாக வேறு எந்த மதமும் சொல்லாத, வேறு எந்த மதத்திலும் இல்லாத நிறைய மார்க்க சட்டங்களைத்தான் வகுத்து கொடுத்திருக்கிறது இஸ்லாம் என்பதை புரிய வைப்பதும் உணர வைப்பதும் நம்முடைய கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. அதன் காரணத்தினால்தான் இது போன்ற எண்ணற்ற மதரசாக்களும் சமூக சேவைகளும் பயான் நிகழ்ச்சிகளும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது ஆங்காங்கே. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த குர்ஆனையும் ஹதீசுகளையும் சுமப்பவர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? சாதாரணமா கல்வி கத்துக்கிறத நம்ம நினைக்கிறோம், குர்ஆனையும் ஹதீஸையும் கத்துக்கிறத நம்ம சாதாரணமா நினைக்கிறோம். ஒரு எம்பிபிஎஸ் ஆனா, ஒரு பிஏ பிஎல் எம்ஏ பிஎல் ஆனா, ஒரு இன்ஜினியர் ஆனா, ஒரு டாக்டர் ஆனா, இது மாதிரியாக பட்டப்படிப்புகள் படித்து விட்டால் கிடைக்கக்கூடிய மதிப்பும் ஒரு ஆலிமிற்கு கிடைக்கக்கூடிய மதிப்பும் நிகராக இல்லை. ஒருவரை பார்க்கக்கூடிய விதத்தில் ஆலிமுக்கு கிடைக்கக்கூடிய கண்ணியமும் பட்டப்படிப்பு படித்தவர்களுக்கு கிடைக்கக்கூடிய கண்ணியமும் பொதுமக்களிடத்திலே ஏற்றத்தாழ்வாக இருந்து கொண்டிருக்கிறது. காரணம், இல்மை அவர்கள் தவறாக புரிந்து வைத்திருப்பதுதான். அந்த இல்மு குர்ஆனை மனனம் செய்யக்கூடிய ஹாஃபிதுகளுடைய உள்ளம் இல்மு எப்படிப்பட்டது என்று சொன்னால், குர்ஆனில் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், லவ் அன்சல்னா ஹாதல் குர்ஆன அலா ஜபலின், இந்த குர்ஆன் நீங்கள் கையிலே வைத்திருக்கக்கூடிய, உங்களுடைய கரங்களுக்கு முன்னால் தவழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த குர்ஆன் ஒரு மலையின் மீது இறக்கப்பட்டிருந்தால் லரஐதஹு காஷிஅம் முத்தஸத்திஅம் மின் ஹஷியத்தில்லாஹ், அல்லாஹ்வினுடைய பயத்தினால் அது வெடித்து சிதறி இருப்பதை நீங்கள் கண்டிருப்பீர்கள் என்பதாக குர்ஆனிலே அல்லாஹு தாலா பதிவு செய்கின்றான். அப்படி என்றால் இந்த மலையை விட குர்ஆனை பாதுகாக்கக்கூடிய ஹாஃபிதுகளின் கல்பு மிக பலமானது, சக்தி வாய்ந்தது என்பதை இதன் மூலம் நம்மால் உணர்ந்து கொண்டிருக்க முடியும். கண்ணியத்திற்குரியவர்களை, எந்த நபிகளுக்கும் எந்த நபியினுடைய வாரிசிற்கும் கிடைக்காத ஒரு மிகப்பெரிய சொத்து, எந்த உம்மத்திற்கும் இல்லாத மிகப்பெரிய சொத்து குர்ஆனை அல்லாஹு தாலா நாம் பாதுகாப்பதாக பொறுப்பேற்றுக் கொண்டான். யாரின் மூலமாக? குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபிதுகளின் மூலமாக குர்ஆனை பாதுகாப்பதாக பொறுப்பேற்றுக் கொண்டான். தௌராத்தை மனனம் செய்தவர்கள் மொத்தமும் நான்கு பேர் தான் என்பதாக வரலாறு சொல்லி காட்டுகிறது. அதுபோன்று ஒவ்வொரு வேதங்களையும் மனனம் செய்தவர்கள் குறைவாக இருப்பதுடனே குர்ஆனை மனனம் செய்தவர்கள் மட்டும் இன்னும் எண்ணற்ற நபர்கள், குழந்தைகள், சிறுவர்கள் உருவாகி கொண்டிருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய நிஅமத்து இந்த குர்ஆனினுடைய கல்வி. அந்த கல்வியை நாம் முன்னெடுக்க வேண்டும் என்கிற நோக்கத்திலே இந்த மதரசாவும் அல் அன்சார் அறக்கட்டளையும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்கு பொதுமக்களுடைய ஒத்துழைப்பும் உங்களுடைய ஒத்துழைப்பும் தேவை இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் எல்லோருடைய ஒத்துழைப்பும் மிகப்பெரிய மூத்த உலமாக்களின் துஆ பரக்கத்தாலும் அல்லாஹ் தாலா இந்த அறக்கட்டளையும் மதரசாவையும் நீடித்து கியாமத்து வரை நடைபெறச் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.